நேற்று மேடையில் பேசிகிட்ருக்கும்போதே சீமான் ஏதோ சடனாக கோவப்பட்டு போட்டு கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு அப்புறம் மேலே ஏறி போய் மீண்டும் சொன்னார் இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சரை திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சரை திராவிட நரிகள் அல்ல நீங்கள்ன்னா வலசராக்கம் ஸ்டேஷனில் என்னோட கேஸுக்கு அவங்களை விசாரணைக்கு கூப்பிட்டமிச்சாங்க இல்லையா அப்போ இதே மாதிரி வீரமாக போய் அதை என்னன்னு தனியாக ஃபேஸ் பண்ணியிருக்கணும் அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு தம்பிங்களா நாளைக்கு அண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே அது என்ன அதுக்கும் இந்த வீரவசணுக்கும் செட் ஆக மாட்டேங்குது சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சல திராவிட நரிகள் நீங்கள் இல்லைன்னா தமிழ்நாடு காவல்துறை உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டபோது வீரமாக போய் என்னென்ன என்னென்னு ஃபேஸ் பண்ணி இல்லையா பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டு நீங்கள் இப்போ இருக்கீங்க நீங்கள் தான் போய் ஸ்டாலின் சார் வீட்டில் போய் பம்பிக்கிட்டு அவர் என் அண்ணன் தயாளு அம்மா என்னோட அம்மா அப்படின்னா சொல்லிட்டு உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்களே தவிர அவங்க யாரும் உங்களுக்கு பயந்து அஞ்சு ஐயோ என் தம்பி அப்படின்னா யாரும் உறவு கொண்டாடிட்டு இல்லையே அதனால இந்த வீர வசனம் என்ன அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை பாத்துட்டு இருக்க உங்களுக்கு யாருக்காவது அந்த வீரவசனம் என்ன அப்ப என்ன அப்படின்னு புரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா